வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் கடமையில் அறுபத்து ஐந்தாயிரம் போலீசார். அமைதி காலத்தில் சட்டத்தை மீறுவோருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை. ஜனாதிபதிக்கு வியட்நாம் மக்கள் அமோக வரவேற்பு. நான்கு அமைச்சர்களுக்கு பதில் அமைச்சர்கள் நியமனம். அமைதி காலத்தில் காட்சிப்படுத்தப்படும் சுவரொட்டிகள் மற்றும் கட் அவுட்டுகள் தீவிரமாக அகற்றும் போலீசார். எனது மகளுக்கு நடந்த கொடூரத்திற்கு நீதி வேண்டும். கொட்டாஞ்சேனையில் உயிரிழந்த மாணவியின் தாயார் கண்ணீர் மல்க கோரிக்கை. துபாய், இந்தியா மற்றும் கனடாவிற்கு தப்பியோடிய குற்றவாளிகளை இலங்கைக்கு அழைத்து வர நடவடிக்கை. சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவர் மரணம் தொடர்பாக நான்கு பல்கலைக்கழக மாணவர்கள் கைது. விரைவில் முன்னாள் அமைச்சர்கள் பலர் கைது செய்யப்படலாம். தென்னிலங்கையில் பரபரப்பு. மிட்டியாகொடவில் துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் பலி. விடுதலை புலிகளிடமிருந்து பெற்ற நகைகளை அரசு முஸ்லிம்களுக்கு வழங்க வேண்டும். முபாரக் அப்துல் மஜீத் ஜனாதிபதிக்கு கடிதம். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு சுமார் அறுபத்தி ஐந்தாயிரம் போலீஸ் உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். இவர்கள் நேற்று முதல் தேர்தல் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. தேவை ஏற்படின் தேர்தல் நடவடிக்கைகளுக்காக ராணுவத்தினரை இணைத்துக் கொள்ள எதிர்பார்ப்பதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்தார். இதற்கமைய போலீசாரால் நடமாடும் கண்காணிப்பு நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இதன்போது எவரேனும் சட்டவிரோதமான செயற்பாடுகளில் ஈடுபடுவார்களாயின் அவர்களை கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். அத்துடன் அமைதிக்கால பகுதியில் தேர்தல் சட்டத்தை மீறி செயற்படுகின்ற நபர்களுக்கு எதிராக சட்டம் கடுமையாக நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க மேலும் தெரிவித்தார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான பிரச்சாரம் நேற்று நள்ளிரவுடன் நிறைவடைந்தது. இதன்படி அமைதி காலத்தில் வேட்பாளர்கள் உட்பட அனைத்து தரப்பினரும் எந்தவிதமான பிரச்சார நடவடிக்கைகளிலும் ஈடுபட வேண்டாம் என்று தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்க தெரிவித்தார். முன்னூற்று முப்பத்தி ஒன்பது உள்ளூராட்சி நிறுவனங்களுக்காக நடைபெறும் இந்த தேர்தல் நாளை காலை ஏழு மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களிலிருந்து தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் எண்ணிக்கை எழுபத்து ஐயாயிரத்து ஐநூற்று எண்பத்தி ஒன்பது என்று தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் மேலும் தெரிவித்தார்.
வியட்நாமுக்கு அரச விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று தென்கிழக்கு ஆசியாவின் மிகப்பெரிய பௌத்த விகாரைகளில் ஒன்றான ஃபாயிடின் விகாரைக்கு சென்று வழிபாடுகளில் ஈடுபட்டு ஆசி பெற்றார். இலங்கை மற்றும் வியட்நாம் தேசிய கொடிகளை ஏந்திய வியட்நாம் மக்களால் ஜனாதிபதிக்கு அதன் நுழைவாயிலில் அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டது. விகாரை வளாகத்தை சுற்றி பார்த்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவை காண வீதியின் இருபுறமும் ஏராளமானோர் கூடியிருந்தனர். மேலும் அவர்கள் இரு நாடுகளின் தேசிய கொடிகளையும் அசைத்து தமது மரியாதையை செலுத்தினர். ஜனாதிபதி விகாரையில் வழிபாடு நடத்திய பிறகு தேரர்கள் பிரித் பாராயணம் செய்து ஜனாதிபதியை ஆசீர்வதித்தனர். பின்னர் ஜனாதிபதி விகாரை வளாகத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ மகாபோதியை வழிபட்டதுடன் இந்த போதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வாயிலின் விகாரை வளாகத்தில் நடுவதற்காக இலங்கையிலிருந்து நன்கொடையாக வழங்கப்பட்ட அனுராதபுரம் ஸ்ரீ மகாபோதியின் ஒரு கிளையாகும். இலங்கை மத்திய கலாச்சார நிதியத்தின் தொழில்நுட்ப வழிகாட்டுதலின் கீழ் போதியை சுற்றி நிர்மாணிக்கப்பட்ட மதிலையும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க திறந்து வைத்தார். பின்னர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விகாரை வளாகத்தில் சால் மரக்கன்றை நட்டார். இந்நிகழ்வை குறிக்கும் வகையில் அமைக்கப்பட்ட பெயர் பலகையையும் பார்வையிட்டார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் விகாராதிபதி தேரருக்கு நினைவு பரிசும் வழங்கி வைக்கப்பட்டது. வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் உள்ளிட்ட குழுவினரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. வியட்நாமுக்கு அரச விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று பிற்பகல் ஹனோயிலுள்ள வியட்நாம் கம்யூனிஸ்ட் கட்சியின் மத்திய குழு தலைமையகத்தில் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் டோலாமை சந்தித்து கலந்துரையாடினார். வியட்நாம் மற்றும் இலங்கைக்கு இடையிலான ஐம்பத்து ஐந்து ஆண்டுகால ராஜதந்திர உறவுகளை மேலும் வலுப்படுத்துவது தொடர்பில் இதன்போது விரிவாக கலந்துரையாடப்பட்டது. இந்த சந்திப்பில் வெளிநாட்டு அலுவலர்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத்தும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வியட்நாமுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ளதை அடுத்து நான்கு பதில் அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டனர். அதன் அடிப்படையில் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பதில் அமைச்சராக பிரதியமைச்சர் கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, டிஜிட்டல் பொருளாதார பதில் அமைச்சராக பிரதியமைச்சர் ஏரங்க வீரரட்னம், பாதுகாப்பு பதில் அமைச்சராக பிரதியமைச்சர் அருண ஜெயசேகர மற்றும் வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை பதில் அமைச்சராக பிரதியமைச்சர் அருண் ஹேமச்சந்திர ஆகியோர் நியமிக்கப்பட்டனர். உள்ளூராட்சி தேர்தலின் போது பல்வேறு அரசியல் கட்சிகளால் காட்சிப்படுத்தப்பட்ட சுவரொட்டிகள் மற்றும் கட் அவுட்டுகள் போலீசாரால் அகற்றப்பட்டு வருகின்றன. உள்ளூராட்சி தேர்தல் பிரச்சாரம் மூன்றாம் தேதி நள்ளிரவில் முடிவடைந்ததை அடுத்து அமைதி காலம் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்நிலையில் ஹட்டன் பகுதியில் தோட்டங்களை சுற்றியுள்ள பகுதிகளில் காட்சிப்படுத்தப்பட்ட கட் அவுட் சுவரொட்டிகள் மற்றும் அலுவலகங்கள் போலீசாரின் தலையீட்டினால் அகற்றப்பட்டன. ஹட்டன், பொகவந்தலாவ, மஸ்கெலியா, அக்கரப்பத்தனை, தலவாக்கலை மற்றும் கொட்டகலை ஆகிய பகுதிகளில் அமைந்துள்ள தோட்ட வீடுகளுக்கு அருகில் பல்வேறு அரசியல் கட்சிகளின் வேட்பாளர்களின் சுவரொட்டிகள் மற்றும் கட் அவுட்டுகள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. இந்நிலையில் மக்கள் வெளிப்படுத்திய தகவல்களின் அடிப்படையில் போலீசார் இந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
எனது மகளுக்கு நடந்தது போல் வேறு எவருக்கு நடக்கக்கூடாது, எந்த பெண்ணுக்கும் இப்படி நடக்கவே கூடாது, எனது மகளின் மரணம் முற்றுப்புள்ளியாக இருக்கக்கூடாது, நியாயம் கிடைக்க வேண்டும் என்று மாணவி டில்ஷி அமித்ஷாவின் தாயார் கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளார். கொழும்பு கொட்டாஞ்சேரியைச் சேர்ந்த பதினைந்து வயதான சிறுமியொருவர் கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கட்டடம் ஒன்றிலிருந்து கீழே விழுந்து உயிரிழந்தார். குறித்த சிறுமி ஏற்கனவே கல்வி கற்ற கொழும்பின் பிரபல பாடசாலையொன்றின் ஆசிரியர் ஒருவரால் பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்டதாக தெரிவித்து கடந்த வருடம் போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட ஆசிரியர் பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டதுடன் வழக்கு விசாரணைகள் தற்போது நீதிமன்றத்தில் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் போலீசார் மேலும் தெரிவித்தனர். இதேவேளை கொழும்பு கொட்டாஞ்சேனையைச் சேர்ந்த பதினைந்து வயதான பாடசாலை மாணவி கட்டடத்திலிருந்து கீழே வீழ்ந்து உயிரிழந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் தொடர்பான விசாரணை அறிக்கையை விரைவில் சமர்ப்பிக்குமாறு உரிய தரப்பினருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்தார். அறிக்கை கிடைத்தவுடன் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். அத்துடன் இந்த சம்பவம் தொடர்பில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவிற்கு தெரியப்படுத்தப்பட்டுள்ளதாக அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்தார். சம்பவம் தொடர்பான உண்மைகள் கண்டறியப்பட்டு பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் உறுதியளித்தார். நாட்டில் குற்றங்களை செய்துவிட்டு வெளிநாடுகளுக்கு தப்பி சென்ற இருபதுக்கும் மேற்பட்ட நபர்களை நாட்டிற்கு அழைத்து வரும் முயற்சிகள் இடம்பெற்று வருவதாக இலங்கை போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர்கள் தற்போது துபாய், இந்தியா, கனடா உள்ளிட்ட நாடுகளில் வசித்து வருவதாகவும் அவர்களை மீண்டும் அழைத்து வருவதற்கான ஏற்பாடுகள் ஏற்கனவே இடம்பெற்று வருவதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்திஜகர் புத்திக மனதுங்க தெரிவித்தார். சமீபத்திய வாரங்களில் பல பாதாள உலக குற்றவாளிகள் ஏற்கனவே வெளிநாடுகளிலிருந்து திரும்பி அழைத்து வரப்பட்டதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். இதேவேளை வெளிநாட்டில் தலைமறைவாகியிருந்த லொக்குப்பட்டி என்று அழைக்கப்படுகின்ற லத்துவாஹங்கி சுஜீவ ருவன்குமாரடி சில்வா நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டார். திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் குற்றவாளியான அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சர்வதேச போலீஸ் ஊடாக சிவப்பு அறிவித்தல் பிறப்பிக்கப்பட்டிருந்த நிலையில் பெலரூசில் அந்த நாட்டு பாதுகாப்பு அதிகாரிகளால் அவர் அண்மையில் கைது செய்யப்பட்டார். இதற்கமைய பெலரூசிலிருந்து அவர் இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டுள்ளார். ஹவுஸ்கோட சுஜி மற்றும் மாகந்திர மதுஸ் ஆகிய திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடுகின்ற குற்றவாளிகளுடன் நெருங்கி செயற்பட்டுள்ளதுடன் பின்னர் லொக்குப்பட்டி எனும் தனியொரு குழுவை அமைத்து குற்றச்செயல்களில் ஈடுபட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். போதைப்பொருள் கடத்தல் மற்றும் கொலை உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகள் தொடர்பில் இவர் மீது குற்றங்கள் சாட்டப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தின் இரண்டாம் ஆண்டு மாணவர் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தின் மூன்றாம் ஆண்டு மாணவர்கள் நான்கு பேர் குற்றப்புலனாய்வுத்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக தொடர்ந்தும் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்ற நிலையில் இந்த கைதுகள் இடம்பெற்றுள்ளன.
ஆறு முன்னாள் அமைச்சர்கள் மீதான ஊழல் மற்றும் மோசடி குற்றச்சாட்டுகள் தொடர்பான விசாரணைகள் முடிவடைந்துள்ளதாக பாதுகாப்பு வட்டாரங்களை மேற்கோள் காட்டி செய்திகள் வெளியாகியுள்ளன. தென்னிலங்கை ஊடகம் ஒன்று வெளியிட்ட செய்தியில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. லஞ்ச ஊழல் ஆணைக்குழு, சட்டமா அதிபர் திணைக்களம் மற்றும் குற்றப்புலனாய்வுத்துறை ஆகியவை இந்த விசாரணைகளை மேற்கொண்டுள்ளதாக அந்த செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி எதிர்வரும் நாட்களில் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. குருநாகல், கண்டி, பதுளை மற்றும் மொனராகலை மாவட்டங்களைச் சேர்ந்த ஐந்து முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் களுத்துறை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இவர்களில் சிலர் விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என்றும் அந்த செய்தியில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விடுதலை புலிகளிடமிருந்து நகைகள் அரசுக்கு கிடைத்துள்ளமை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசுக்கு கிடைத்த வெற்றியாகும் என்பதுடன் இந்த நகைகளில் அதிகமானவை வடக்கு முஸ்லிம்களிடமிருந்து புலிகளால் பறிக்கப்பட்டவை என்பதால் அந்த நகைகளை அரசு முஸ்லிம்களுக்கு வழங்க வேண்டும் என்று ஸ்ரீலங்கா ஐக்கிய காங்கிரஸ் அரசை கோரியுள்ளது. இதுபற்றி உலமா கட்சித் தலைவரும் ஐக்கிய காங்கிரஸ் ஸ்தாபக தலைவருமான முபாரக் அப்துல் மஜீத் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைத்துள்ள கடிதத்திலேயே மேற்படி கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இழந்த முஸ்லிம்களின் நகைகளை அரசு நியாயமான முறையில் ஆய்வு செய்து முஸ்லிம்களுக்குரிய நகைகளை மதிப்பீடு செய்து அவர்களிடம் இதற்கான சத்தியப்பிரமாண கடிதம் பெறப்பட்டு வழங்கப்பட வேண்டும் என்று ஜனாதிபதியை கேட்டுக்கொள்வதாக அவர் தெரிவித்துள்ளார். கடந்த பத்து வருடங்களில் முன்னெடுக்கப்பட்ட போராட்டங்களில் நாட்டிற்கு சுமார் முன்னூறு கோடி ரூபாய் நட்டம் ஏற்பட்டுள்ளமை தெரியவந்துள்ளது. தொழில் அமைச்சினால் முன்னெடுக்கப்பட்ட ஆய்வில் இந்த விடயம் தொடர்பில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளியல் விஞ்ஞான பீடத்தின் பேராசிரியர் வசந்த அத்துக்கோரள தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரை முன்னூற்று எண்பத்தி ஆறு போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டதாகவும் இதற்காக ஆறு லட்சத்து அறுபத்தி இரண்டாயிரத்து முன்னூற்று எண்பத்தெட்டு வேலை மணித்தியாலங்கள் செலவிடப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். வருடாந்தம் சுமார் முப்பத்து ஐந்து வேலைநிறுத்த போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். மிட்டியாகொட தம்மகிட்டிய பகுதியில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மற்றொருவர் காயமடைந்துள்ளார். மிட்டியாகொட பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தேழு வயதான ஒருவரே கொல்லப்பட்டுள்ளார். குறித்த நபர் மற்றொருவருடன் விடுதியொன்றில் மதுபானம் அருந்திக் கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இரண்டு மோட்டார் சைக்கிள்கள் வந்த இருவரால் டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கியால் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளமை ஆரம்பகட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. சம்பவத்தில் காயமடைந்த நபர் பலப்பிட்டிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதுடன் துப்பாக்கிதாரிகளை தேடி விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.